பிரித்தானியாவில் உணவு ஒன்றால் ஏற்பட்டுள்ள ஆ*பத்து, 200க்கும் அதிகமானோர் பாதிப்பு. பிரித்தானியாவில் பல்பொருள் அங்காடிகளில் விற்பனை செய்யப்பட்ட சாண்ட்விச்களில் ஈ கோலை எனும் கிருமியின் பாதிப்பு இருக்கலாம் என சந்தேகம் எழுந்ததால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவை திரும்ப பெறப்பட்டன. தற்போது அந்த ஈ கோலை கிருமியின் பாதிப்பு எப்படி ஏற்பட்டது என்பது தெரிய வந்துள்ளதாக உணவு தரநிலை ஏஜென்சி தெரிவித்தது. பிரித்தானியாவில் இம்மாதம் ஜூன் 11ஆம் திகதி நிலவரப்படி சாண்ட்விச் வகை உணவுகளை சாப்பிட்டு 211 பேர் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 67 பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் சாண்ட்விச்களில் பயன்படுத்தப்பட்ட லெட்யூஸ் இலைகள் ஈகோலை கிருமியின் தாக்கத்திற்கு காரணமாக அமைந்திருக்கக்கூடும் என உணவு தரநிலை ஏஜென்சி தெரிவித்தது. ஆடு மாடுகளின் சாணம் செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தப்படுவதாலோ அல்லது சாணத்திலிருந்து தண்ணீர் அல்லது மண்ணில் கிருமி பரவி அந்த தண்ணீர் அல்லது மண்ணிலிருந்து லெட்யூஸ் இலைகளுக்கு இந்த ஈகோலை கிருமிகள் பரவி இருக்கலாம் என்றும் கருதப்படுவதாக ஹார்பர் ஆடம்ஸ் பல்கலையின் பயிர் அறிவியல் துறை பேராசிரியராக பணியாற்றும் ஜிம் மொனாகன் என்பவர் கூறுகிறார். தற்போது சாண்ட்விச்களில் பயன்படுத்தப்படும் லெட்யூஸ் இலைகளிலிருந்துதான் இந்த ஈகோலை கிருமி பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும் என கருதப்பட்டிருப்பதும் அதை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமாகும். ஏனென்றால் சாண்ட்விச்கள் தயாரானதுமே அவை விற்கப்படுகின்றன. மக்கள் அவற்றை உண்டு விடுகின்றனர். அந்த சாண்ட்விச்சிலிருந்து லெட்யூஸ் இலைகளிலிருந்துதான் கிருமி பரவியது என்பதனை உறுதி செய்வது கடினம்தான் என்கின்றனர் ஆய்வாளர்கள்.